அவனுக்கு இந்த தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாமே படிப்படியா நிற்க தொடங்கிடுச்சு. ஏன்னா அவனுடைய உணர்வு இப்போ வேற பக்கம் திரும்ப தொடங்கிடுச்சு. நிகழ்காலத்துல நல்ல விஷயங்கள் மேல, நன்றிக்குரிய விஷயங்கள் மேல, ரசனை மேல அவனுடைய உணர்வு கொஞ்சம் கொஞ்சமா திரும்பினதுனால தேவையில்லாம இந்த பயம் சார்ந்த உணர்வுல சிக்கியிருந்த மனசு நல்லது பக்கம் திரும்பிடுச்சு. இதனால இப்ப இந்த அடிக்கடி உருவாகிற இந்த ட்ரிகரும் இப்போ நடக்கிறது இல்லை. ஒரு முழுமையான நிம்மதியையும் நம்பிக்கையும் இந்த பயிற்சி அவனுக்கு உருவாக்கி கொடுத்துச்சு. இப்போ எந்த பயமும் இல்லாம, எந்த பெரிய சிந்தனையும் இல்லாம நேர்காணலுக்கு போனான். அவனுக்கு பிடிச்ச வேலைகளை தேர்ந்தெடுத்தான். நல்ல வேலையில சேர்ந்தா இன்னைக்கு சந்தோஷமா இருக்கான். அப்ப அவனுக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது, இது புரியாம ஒரு மூணு வருஷத்தை நம்ம வீணடிச்சிட்டோமே, முதல்ல இது தெரிஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே. இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.